நிறைவு செய்தியாக உத்தரப்பிரதேச சம்பலில் எண்பத்தேழு புனித இடங்களை மீட்டிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ச்சியாக நாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடியது, நாம் இழந்த பெருமைகளை மீட்பது, இதையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஐநூறு ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு ராமனுக்கு மிகப்பெரிய ஆலயம் எழுப்பி அயோத்தியால முடிந்த அந்த முகூர்த்தமாக என்னன்னு தெரியல, இப்பொழுது இந்தியா முழுக்க இந்துக்களிடையே மிகப்பெரிய விழிப்புணர்வு. அப்பொழுதெல்லாம் ஒரு இயக்கமாக இருந்து ஒரு விஷயத்தை எடுத்து பல வருடங்கள் போராடி நம்ம பெற்றோம். இப்பொழுது சட்ட ரீதியாக பலரும் வழக்கு தொடுத்து இந்து விழிப்புணர்வு கொண்டவர்கள் அவங்கவுங்க பகுதியில் நம்மளுடைய இதுக்கு முன்னால் இருந்த வழிபாட்டுத்தலம் என்னவா இருந்தது, இப்போ அந்த வழிபாட்டுத்தலம் எங்கே, புனிதமான கிணறு இருந்தது அப்போ இருந்தது, நம்ம தாத்தாக்கு தாத்தா ஏதோ சொல்லியிருக்காங்களே, இப்போ ஆனால் அது இல்லையே, அது எங்கே, இதையெல்லாம் மீட்க வேண்டும் அப்படின்னு போராடி வருகிறார்கள். அந்த போராடிய போராடி கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். இப்போ சம்பல்ல பார்த்தோம், மசூதி மீட்டது. அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் மதுரா கிருஷ்ணருடைய ஜென்மபூமி, அதை மீட்கக்கூடிய ஒரு வகையில் அது கேஸ் போயிட்டுருக்கிறது பார்க்குறோம். உத்தரப்பிரதேசத்தில் பல வருடங்களாக வழிபாட்டில் இருந்த கோயில் அதெல்லாம் இப்பொழுது வந்து ஆக்கிரமிப்பில் இருந்து அதை மீட்கக்கூடிய சட்ட போராட்டங்கள் ஒரு பக்கம். சர்வே இப்போ சம்பல்ல நடந்தது, அதை அதை எதிர்த்து இஸ்லாமியர்கள் வந்து கல்லெறிந்தார்கள். அதற்கு வந்து போலீஸார் எப்படி பதிலடி கொடுத்தாங்க, அதில் ஐந்து பேர் கூட இறந்து போனாங்க. அதை வச்சுட்டு மிகப்பெரிய அரசியலை வந்து எதிர்க்கட்சிகள் செய்தது. ஆனால் உத்தரப்பிரதேச அரசு அது மிகவும் தெளிவான பார்வையோடு செயல்படுகிறது. எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அது காவல்துறையின் மூலமாக அடக்கிறது ஒரு பக்கமாக இருந்தால் கூட, இந்துக்களுக்கான இந்த உரிமை, வழிபாட்டு உரிமையை கிடைக்க பெறுவதற்கு அரசும் உறுதுணையாக இருக்கிறது. இன்னும் பலர் இந்த சட்ட போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு பல இடங்களில் ஆதரவாக தீர்ப்புகளும் நீதிமன்ற தீர்ப்புகளும் கிடைக்கிறது. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் இப்போதைக்கு அடுத்த இது வர வரைக்கும் நிறுத்தி வைங்க அப்படின்னு சொன்னால் கூட, ஏற்கனவே கிடைத்த அந்த இதைப்படி பல இடங்களில் ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய இடங்கள் புனித தலங்கள், அவன் என்ன சொல்கிறாங்கன்னா பதினெட்டுக்கும் மேற்பட்ட கிணறுகள், பல வழிபாட்டு தலங்கள், கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு புனிதமான இடங்களை வந்து உத்தரப்பிரதேசத்தில் அந்த சம்பல் டிஸ்ட்ரிக்டில் மட்டுமே மீட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த இந்துக்கள் எவ்வளவு விழிப்புணர்வோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எங்கெங்கெல்லாம் இது இருந்திருக்குன்னு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அங்கே மிகப்பெரிய கலவரம் நடக்குது. அதிலிருந்து பலர் இந்துக்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அவருடைய வழிபாட்டு தலங்கள், வீடுகள் அனைத்தும் ஆக்கிரமிக்கப்பட்டன. சமீபத்தில் வந்து ஒரு இஸ்லாமியரை வந்து அங்கேருந்து பாதுகாப்பாக அந்த காவல்துறையினர் வெளியேற்றுறாங்க. என்னென்னா அவர் இருந்தது வந்து ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு இந்து வீடு. அந்த வீடு சுற்றிய கோயிலும் இருந்திருக்கு. அங்கே சிவனுக்கு வழிபாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்பொழுது என்னன்னா அந்த இஸ்லாமியர் இருந்தப்போ அந்த சிவன் இருந்தக்கூடிய அந்த பகுதியை வந்து அவர் ஒரு குப்பை தொட்டி போல பயன்படுத்தியிருக்காரு. அப்படின்னா அவர் என்ன ஒரு வன்மத்தோடு இருந்திருப்பார். சரி, ஆக்கிரமிச்சிட்ட, ஆனால் இன்னொருத்தவங்களுடைய வழிபாட்டு இடம், அதை நீ எப்படி அதை பயன்படுத்தியிருக்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதில் தானே உன்னுடைய வன்மம் இருக்குது. இப்பொழுது அந்த இடத்தையும் கூட மீட்டு இருக்கிறார்கள். போல் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துகிட்டு இருக்கு, ராஜஸ்தானில் ஆரம்பிச்சிருக்காங்க, மத்திய பிரதேசில், ஒவ்வொரு இடத்துலையும் இது தொடங்கி இருக்கிறார்கள். இது வந்து இந்துக்களுடைய வரலாற்றை மீட்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்குறேன். உண்மையிலேயே இதற்காக குரல் கொடுப்பவர்கள் அனைவரும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். நம்ம தமிழகத்திலேயே கூட பார்க்குறோம், ராமேஸ்வரத்தில் அதையொட்டி வந்து நிறைய புனித தீர்த்தங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. பல புராணங்கள்லேயே அதற்கான குறிப்பு இருக்குங்கிறாங்க. அதையெல்லாம் இப்போ நம்ம நினச்சா மீட்க முடியுமா? முடியாது. எந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு நடந்திருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் பாரதத்துடைய புனிதங்களை எல்லாம், இதெல்லாம் புனிதங்கள், புனித தீர்த்தங்கள், புனித இடங்கள் என்று எதையெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் வந்து மீட்கக்கூடிய வேலையில செய்யணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்து தர்மத்தில் ஆன்மீகத்திற்கும் இயற்கை சூழியலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புங்கிறது ரொம்ப இயல்பானது, வேறு வேறு கிடையாது. ஏதோ கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் போகிறான் அப்படிங்கிறது இல்லை. இப்போ சமீபத்தில் பார்க்குறோம், நம்முடைய ஸ்ரீ டிவிலே ஒரு டாக்குமெண்ட்ரி வந்தது. நாச்சியார் கோயிலில் எப்படி ஒரு தெப்ப குளம் பத்தொன்பது ஆண்டுகளாக கழிவு நீர் கலந்து இன்னும் அது இருக்குது. இந்த கழிவு நீர் கலந்ததுனால அங்கே தெப்ப திருவிழாவே நடக்கக்கூடாதுன்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மக் பக்தர்கள் போராடினாங்க. ஆனால் அதை சரி செய்யக்கூடிய வகையில் அரசு செயல்படாமல் திருவிழாவை கோயிலுக்குள்ளாரே வேறு விதமாக கொண்டாடக்கூடிய அந்த வகையில் பார்க்குறோம். ஆனால் கடைசி வரைக்கும் நான் அந்த குளத்தை க்ளீன் பண்ண மாட்டேன், கழிவு நீர் வரக்கூடிய விஷயங்களை நான் தடுக்க மாட்டேன் அப்படின்னா, அதாவது அந்த குளங்கிறது என்ன, கோயிலுக்கு சம்பந்தப்பட்டது, புனிதமானது அப்படிங்கிறது ஒரு பக்கம்னா, அது வந்து ஒரு நீர்நிலை. அங்கே இருந்தால் தான் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் அது சரியான வகையில் இருக்கும். அங்கே வாழக்கூடிய மக்களுக்கும் அதை சார்ந்த விலங்குகளுக்கும் உயிரினங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து இயற்கையோடு இயைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்வு தானே. அதனால தான் ஆன்மீகத்தையும் இந்த இயற்கையும் நம்மளோட வந்து பிரித்து பார்க்க முடியாது. அப்படித்தான் இப்போ உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்ட கிணறுகள் நீர்வழி விஷயங்கள், தீர்த்தங்கள், இதையெல்லாம் மீட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அது இயற்கையோடு இயைந்த வாழ்வு, ஆன்மீகம் மட்டும் இல்லை, இயற்கையோடு இயைந்த அந்த ஒரு சுற்றுப்புற அதை மீட்கக்கூடிய வேலையும் செய்திருக்கிறார்கள் இந்துக்கள். இதுதான் உண்மையான சனாதனம், இதுதான் இந்து வழிபாட்டு முறை அப்படிங்கிறதையும் வாழ்வியல் அப்படிங்கிறதையும் காட்டியிருக்காங்க. இப்போ கண்ணுக்கு தெரிந்து ஒரு நூறு நூத்தம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தை மீட்கிறோம். அதுக்கு வந்து பலரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா இங்க வந்து தொல்லியல் துறைங்கிற பேர்ல கீழடியில எடுக்கிறாங்க, பல விஷயங்களை இங்கேருந்து எடுக்கிறாங்க. அதை வைத்துக்கொண்டு இங்கிருந்து தான் நாகரிகமே உருவானது, தமிழன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோன்றினான் அப்படிங்கிற விஷயம்லாம் சில விஷயங்களை கதை கட்டி விடுற அந்த வேலைகள்லாம் கூட இங்கே இருக்கிறவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்முடைய கண்ணுக்கு நேராக, அதாவது இப்போ இந்த கீழடியில் நீ தோன்றதுக்கு யாரையும் எதிர்ப்பு தெரிவிக்கல, மாறாக மத்திய அரசு அதுக்கு நிதியை ஒதுக்குது, தொல்லியல் துறை ஒதுக்குது, நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க. இங்கே என்னென்னலாம் புராதனமான விஷயங்கள் இருக்குதோ, இப்போ சமீபத்தில் பார்த்தா மதுரையில் டங்ஸ்டன் அங்கே இழை அந்த இதை தோண்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய புராதன சின்னங்கள்லாம் அழிஞ்சிடும்னு சொன்னாங்க. மத்திய அரசு இப்போதைக்கு அந்த ஏலத்தை நாங்கள் டெம்பரரியாக நிறுத்தி வைக்கிறோம், ஏன்னா நீங்கள் இந்த கன்சர்னை சொல்லிட்டீங்க, நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ மத்திய அரசு மிக தெளிவாக இருக்கிறது, புராதனமான விஷயங்களா அதை செய்யுங்க, அதற்கு நாங்கள் நிதி ஒதுக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்து சம்ம இந்து வழிபாட்டு முறை அவர்களுடைய புராதனங்களை விஷயங்களை மீட்கும் பொழுது இவர்கள் வேறு ஒரு மதத்தினருக்கு ஆதரவாக இருந்து பழசெல்லாம் ஏன் இப்போ தோண்டி குழி தோண்டி புதைச்சதெல்லாம் இப்போ எதுக்கு தோன்றீங்க, இப்போ எதுக்கு அந்த பிரச்சனையை புதுசாக எடுக்கிறீங்க அப்படிங்கிற, ஏன்னா உனக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. ஆகவே இந்த மீட்டுருவாக்கம், வரலாற்று மீட்டுருவாக்கம் காலத்தின் தேவை. இதை மிக சிறப்பாக வட மாநிலங்களில் தொடங்கி இருக்கிறார்கள். இது நாடு முழுக்க நாம் இழந்த பகுதிகளெல்லாம் மீட்க வேண்டும், புண்ணிய இடங்களெல்லாம் மீட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.